ஃப்ரிட்ஜில் மாவு இருக்கும். மாய் கேரட் சொக்கோசி அம்சியில் ம் அவ்வளோதான் மாவு இருக்குது. ம் இருக்கு மாவு. என்ன சட்னி போடுறது? சட்னி எது சேமாய் நீனே டக்குன்னு இதெல்லாம் பண்ணலாம் வாங்க. கொஞ்சம் ஆகட்டும். ஆ அசகிரிமி கத்துஸ் கொத்தமல்லி சே கருவேப்பிலை சொன்ன துவையல் சொன்ன கத்துஸ். வீட்டில் கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா மிச்சமானதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு டக்குன்னு ஒரு துவையல், அவ்வளோதாங்க. மூலிகை துவையல். இலையை கிள்ளி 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 போடுவாங்க. நல்லா அப்படியே மொத்தமாக போட்டுருவேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காம்போடே போட்டுருவோம், ஒன்றும் ஆகாது. காம்பை சாப்பிட்ட மாடு நல்லா இருக்குது, இலையை சாப்பிட்ட நாம நொந்து போய் கிடக்குறோம், ஏதோ நோய் வந்தது. வாழைப்பழ தோலை சாப்பிட்ட மாடு சூப்பராக இருக்குது, பழத்தை சாப்பிட்ற நாம சுகரு பிபின்னு கிடக்குறோம். உண்மைதானே அது? கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா வீட்டில் என்னென்ன இருக்கோ அதை நல்லா கழுவி தனியாக எடுத்துட்டேன். ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு அந்த மாதிரி ஒரு நீங்கள் ஒரு கம்மியாக எடுத்துங்க, நான் ஜாஸ்தி எடுத்திருக்கேன். ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, அவ்வளோதாங்க. கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். சூடானோடனே கொஞ்சம் சிவப்பாகிற வரைக்கும் பருப்பு செவந்துச்சு. டக்குன்ட்டு நம்ம உடனே போட்டுறோம், சீக்கிரம் போடணும். மிளகா போட்டு ஒரு தள்ளு. அடுத்து இதை போட்டுருவோம். புளி போட்டுவிட்டேன், உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் வதங்கட்டும், அவ்வளோதாங்க. இது நான் கொஞ்சம் ரொம்ப இல்லை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் வதங்கணுன்னே அரைச்சிச்சின்னா மூலிகை துவையல் ரெடி, அவ்வளோதான். வதங்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆறுனப்புறம் ஜாரில் வச்சா வேலை முடிஞ்சு போச்சு. நான் காரத்துக்கு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன், நீங்கள் மிளகா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க மிளகா அதிகமாக இருக்குது, காரம் ஜாஸ்தி இருக்க மாதிரி தெரியுது, இதில் வந்து தேங்காய் பதை ரெண்டு போட்டால் காரம் கொஞ்சம் கம்மியாக உண்ணாங்க. ஸோ அந்த சூட்லேயே தேங்காய் பதையை போட்டாச்சு. ரெண்டு தேங்காய் பதை போட்டு இந்த கொஞ்சம் சூடாக இருக்கும். இது நல்லா இருக்கும், தேங்காய் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும் வீடியோஸ் எல்லாம், கோச்சிக்காதீங்க. லைட் மாற்றிடுறேன், நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆச்சு. இதை கைப்படாமல் வச்சுருந்தா ஒரு அஞ்சு நாள் ஒரு வாரம் கூட வரும். கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தி விட்டு தாளிக்கணும். எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான், ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜாஸ்தியாக ஊற்றிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் நிறைய இருந்துச்சுன்னா கெடாமல் இருக்கும். ஸோ கடுகு போட்டாச்சு. வேறு எதுவும் போட தேவையில்லை. கடுகு வெடிச்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு போட்டாச்சு.
அவ்வளோதாங்க, ரெடி மூலிகை துவையல். கலக்கிட்டால் இந்த இந்த கருவேப்பிலைய வாசனை, கடுகுடைய வாசனை, காரம்லாம் சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு?
சூப்பராக இருக்குங்க.
தோசை சுட்டேன், கடை வச்சுட்டியா, அவ்வளோதான். இது ஒரு வாரம் தாராளமாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டுனா கொடுக்கும். நல்லா தயிர் சாதத்துக்கு, லெமன் ரைஸுக்கு, இட்லி, தோசை, வெண்பொங்கலுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். ஆயிடுச்சு. ஓகே, ஒரு தோசை, ரெண்டு தோசை நான் சாப்பிட்டு தம்பிக்கு சுட்டு கொடுக்கணும். நீ சாப்பிட்றியா முதல்ல?
வேண்டாங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாமான் அடிக்கிட்டு சாப்பிடு.
இல்லைங்க, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இந்த ஒரு கடை வாங்கினதுலேருந்து தோசை அப்படியே எடுத்துடலாம். அம்மா அப்பா சாய்ராமா, அப்பா சாய்ராமா. வாங்க சாப்பிட்லாம். தோசை மூலிகை துவையல். ஒன்றும் இல்லை, எது எது வீட்டில் மிச்சமாகுதோ, ஐ மீன் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அரைச்சிட்டு புளி கிளி போட்டால் வேறு ஒரு வாரம் தாராளமாக வரும். ஒன்றுமே இல்லாதப்போ தொட்டுக்க உதவும். ஓகே, வாங்க சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் சாப்பிட்டு தம்பி தோசை சுட்டு கொடுவான், ஒய்ஃப் கொடுக்கணும், கரெக்டாக இருக்கும். நான் இந்த ஃபேன் கொஞ்சம் போடேன் ப்ளீஸ். முதுகு தான் வலிக்குது. காப்பி அண்மை காப்பி காப்பி
காஃபியா?
கிளாஸ் இருக்கும். ஓ, ஆஃப் பண்ண இல்லையோ?